சனிக்கிழமை வந்தாலே இந்த பஸ்ஸோட ஞாபகம் தாங்க கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகுது. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலீங்க, பஸ்ஸையே முடக்கி போட்டாங்க. ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்றது. இந்நேரம் லைவ்ல தொண்டர்கள் ஆரவாரத்தோடு தளபதியை பாக்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க. மக்களோட அன்பும் அரவணைப்பும் கடல் போல இருந்துச்சுன்னு சொல்லணும். கடைசியில ஆறு மாவட்டம் கூட ஒழுங்கா போகலங்க. அதுக்குள்ள இப்படி ஒரு அசம்பாவிதம் இப்படி எல்லாம் நடக்கும்னு நமக்கு என்னங்க தெரியும். கட்சியில நிர்வாகம் சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படிங்க மத்த மாவட்டத்துல சரியா நடத்துனாங்க? ஒன்னும் புரியல. எங்களோட சந்தோஷத்தை கெடுத்த எவனையும் நாங்க சந்தோஷமா இருக்க விட மாட்டோம். அடுத்தடுத்த ஒவ்வொரு சூழல்லையும் ஸ்ட்ராங்கா செயல்படுவதை தாண்டி உங்களோட தில்லாலங்கடி வேலைகளை மக்கள் முன்னாடி கண்டிப்பா கொண்டு வருவோம் பாருங்க. இந்த அசம்பாவிதத்துக்கு எல்லார் மேலயும் தப்பு இருக்கு. இந்த மனுஷன் மேல மட்டும் ஏன் குற்றச்சாட்டை வைக்கிறீங்க? இன்னைக்கு இவர் அரசியலுக்கு வந்ததுனால தாங்க எழுபது சதவீதம் பேர் வந்து அரசியலை பத்தியே தெரிஞ்சுக்கிறான். அதே போல இவரு கச்சத்தீவை பற்றி பேசினதுனால தாங்க இலங்கை அதிபரே கச்சத்தீவை போய் பார்வையிடுறாரு. கரூர் மக்களுக்கு இழப்பீடு தொகை கொடுத்த அரசாங்கம் கடலூர் மாவட்டம் வேப்பூர் பகுதியை சார்ந்த நாலு பேர் வந்து மின்னல் தாக்கியா இருந்திருக்காங்க. இத பத்தி அவங்க கண்டுக்க கூட இல்ல. இங்கேயே இவங்களோட பாலிடிக்ஸ் என்னன்றத புரிஞ்சுக்கிங்க. சோ மக்களே, தவெக தொண்டர்களே, நம்மள சுத்தி நிறைய தீய சக்திகள் வந்து நடமாடிட்டு இருக்கு. அடுத்தடுத்த பிரச்சாரங்கள்ல வந்து கவனத்தோட இருங்கள். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களமாடுவோம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.